தேடல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று தேடிக்கொண்டு வந்த விடயம், கொழும்பு துறைமுகத்தில் தேங்கி கிடக்கும் குர்ஆன் வெளியிலெடுக்கும் நடவடிக்கை தொடர்ந்தும் தாமதம். கடந்த ஐம்பது நாட்களுக்கு மேலாக கொழும்பு துறைமுகத்தில் தேங்கி கிடக்கின்ற புனித அல் குர்ஆன் பிரதிகளை விடுப்பதற்கு அரசாங்கத்தினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ள போதிலும் குறித்த குர்ஆன்களை வெளியில் எடுப்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை உரிய நபர்களினால் முன்னெடுக்கப்படவில்லை என சுங்க திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் பைசல் ஆப்தீனின் பேருக்கு மக்காவில் வசிக்கின்ற இலங்கையினைச் சேர்ந்த சாதிக் ஹாஜியாரினால் அனுப்பப்பட்ட புனித அல் குர்ஆன் மற்றும் அதன் சிங்கள தமிழ் மொழிபெயர்ப்பு இஸ்லாமிய நூல்கள் ஆகியவற்றினை கொண்ட கொள்கலன் கடந்த ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி கொழும்பு துறைமுகத்தினை வந்தடைந்துள்ளது. இதில் சுமார் இருபதாயிரம் குர்ஆன் பிரதிகளும் சுமார் பதினையாயிரம் குர்ஆன் மொழிபெயர்ப்பு பிரதிகளும் இஸ்லாமிய நூல்களும் காணப்படுவதாக சாதிக் ஹாஜியார் தெரிவித்துள்ளார். இந்த கொள்கலனிலுள்ள அரபு மொழி மூலமான புனித அல் குர்ஆன்களை மாத்திரம் நாட்டுக்குள் அனுமதிப்பதற்கு முஸ்லிம் சமய பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தின் புத்தக விமர்சன மற்றும் வெளியீட்டுக் குழு கடந்த ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி அனுமதி வழங்கியுள்ளது. இதனையடுத்து பாதுகாப்பு அமைச்சும் அரபு மொழியிலுள்ள புனித அல் குர்ஆன்களை நாட்டுக்குள் அனுமதிப்பதற்கு அண்மையில் அனுமதி வழங்கியுள்ளது. எனினும் அரபு மொழியிலுள்ள புனித அல் குர்ஆன்களை துறைமுகத்திலிருந்து வெளியில் எடுப்பதற்கு பதினான்காம் தேதி புதன்கிழமை வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த விடயம் தொடர்பில் மக்காவிலுள்ள சாதிக் ஹாஜியாரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போதிலும் அது வெற்றி கொள்ளவில்லை. குறித்த அல் குர்ஆன்கள் துறைமுகத்தில் கடந்த ஐம்பது நாட்களாக தேங்கி கிடந்தமைக்காக சுமார் முப்பது லட்சம் ரூபாவினை செலுத்துமாறு துறைமுக அதிகார சபையினால் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை துறைமுகத்தில் தேங்கி கிடக்கின்ற புனித அல் குர்ஆன் மற்றும் அதன் சிங்கள தமிழ் மொழிபெயர்ப்பு இஸ்லாமிய நூல்கள் ஆகியவற்றினை விடுவிப்பது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி அண்மையில் மேற்கொண்ட பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்து தோல்வியில் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு தேடல் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.